சிஎம்டிஏ கட்டடத்தையே அவர்கள் பேரில் அவர் வைத்தார். அதே போன்றுதான் இன்றைய தினம் வீர வணக்க நாளை தமிழர் தமிழ் காக்கும் நாள் என்று சொல்லி அறிவித்த பெருமை நம்முடைய தளபதி தலைவர் அவர்களை சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீர வணக்க நாளை அரசு விழாவாக அறிவித்த பெருமை நம்முடைய தலைவர் அவர்களை சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி தமிழ் மொழி இந்தி திணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்த இந்தி திணிப்பினை எதிர்த்து அன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு இந்த இந்தி எதிர்ப்பு போர் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்ததை அனைவரும் அறிவோம். ஆகவேதான் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் என்ற இந்த நாளில் அந்த உயிர் நீத்த தியாகிகளை எண்ணி அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இங்கே நம்முடைய தோழர்கள் அனைவரும் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை நான் மீண்டும் தெரிவிக்க விரும்பவில்லை. காரணம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வர வேண்டும். நானும் தலை குனிந்ததில்லை, ஆனால் குனியவும் போவதில்லை, குனிய வைக்கவும் முடியாது என்பதற்காக தலைவர் அவர்களை சட்டமன்றத்தில் பார்க்கும் பொழுது, அவருடைய பாங்கினை பார்க்கும் பொழுது, அவருடைய திட்டங்களை பார்க்கும் பொழுது, நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் மக்களுக்கென்று கேட்கும் பொழுது அதை கட்சி மாற்றமின்றி தந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஆகவே ஒரு தலைவர் என்று சொன்னால், இங்கே சொன்னார்களே தலைவர், இங்கே தமிழகம் தலை குனியாது என்று சொன்னார்களே, உண்மைதான். காரணம், ஒன்றிய அரசு எதை சொன்னாலும் குட்டி குட்டி எதை சொன்னாலும் அதை கேட்கும் அரசாக இல்லாமல், அதை கேட்கும் இயக்கமாக இல்லாமல், தட்டி கேட்கின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் விளங்குகின்றது என்பதை மனதில் வைத்துதான் நான் முடிவை எடுத்தேன் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே சொன்னார்கள், கல்விக் கொள்கைக்கு உடன்படுங்கள், நிதியை விடுவிக்கின்றோம் என்று சொன்னார்கள். கேட்க மாட்டேன், நியாயத்துக்காக போராடுவேன் என்று சொல்லி தலைவர் தளபதி அவர்கள் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழகத்தை பணிய வைக்கலாம் என்று ஒன்றிய அரசு நினைத்து பல இன்னல்களை கொடுக்கும் பொழுது கூட நான் பார்க்கின்றேன், நேரடியாகவே பார்த்திருக்கின்றேன். எதற்கும் அஞ்ச மாட்டேன், எதிர்த்து நிற்பேன். அதுதான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் என்பதை இன்றைய தினம் அவர் உணர்த்தி கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று அவருடைய பெயரை சொல்லி, நம்முடைய தலைவருடைய பெயரை சொல்லி சொல்கின்றார். இவர் ஒரு சக்தியாக ஒன்றிய அரசை இந்திய அளவில் எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக விளங்குகின்றார் என்று சொல்லி தலைவர் அவர்களை பாராட்டினார்கள். இதையெல்லாம் நான் பாராட்டுவதற்கு சொல்லவில்லை. இதுதான் நடைமுறை, இதுதான் அவருடைய பாங்கு, இதுதான் அவருடைய கொள்கை. என்னுடைய கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டேன், தமிழை என்றைக்கும் பாதுகாப்பேன், திராவிட கொள்கைகளை பாதுகாப்பேன் என்று சொல்லி இன்று வரை எதற்கும் துணிந்த தலைவராக தளபதி ஸ்டாலின் விளங்குகின்ற காரணத்தினால்தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தேன். ஆண்மை உள்ளவரிடம் தான் நான் இருப்பேன். அந்த ஆண்மை உள்ள தலைவர் தளபதி ஸ்டாலின் என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், நானும் பார்ப்பேன், நாம் ஒருவரை தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எதிர்க்க வேண்டும், துணிந்து எதிர்க்க வேண்டும், விளைவுகளை கண்டு அஞ்சக்கூடாது, எதிர்த்து வெற்றி பெற வேண்டும். இதற்கு யார் அந்த தலைவர் என்று நாம் அவர்களை அளந்து பார்க்கும் பொழுது இன்று தமிழகத்தில் ஒரே தலைவர் தான் அதில் இருக்கின்றார், அது தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். சொல்லி சொன்னவுடன் போகின்ற கட்சியில் எவராவது இருப்பார்களா? டெல்லியிலிருந்து ஸ்டார் ஹோட்டலுக்கு வாருங்கள், அங்கே கூட்டணி அமைப்போம் என்று சொல்கின்ற பாங்கை யாராவது ஏற்பார்களா? தலைமை கழகத்திற்கு வந்து கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற நடைமுறையை மாற்றி ஸ்டார் ஹோட்டலில் கூட்டணி அமைக்கின்ற சூழ்நிலையில் இருக்கின்றார்களே, இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைமை. இது உண்மையான திராவிட கட்சி அல்ல என்பதே இல்லாத ஒரு இயக்கமாக தற்போதே எடப்பாடி தலைமையிலான அதிமுக இருக்கின்றது என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைய தினம் இந்த மொழி போர், இந்த தியாகிகளை நினைவு கூறும் இந்த வேளையில் நான் கேட்பதெல்லாம் தம்பி சரவணன் அவர்கள் சொன்னார்களே, தாய்மார்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு தாய்மாருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வரக்கூடிய உன்னதமான திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்களே, இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள். இதையெல்லாம் எண்ணி பார்த்து இந்த தமிழகத்திற்கு இவ்வளவு இன்னல்கள் இருக்கும் பொழுது கூட இந்த ஆட்சியை செவ்வனு நடத்தக்கூடிய ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி என்பதை மனதில் வைத்து நீங்கள் அனைவரும் உங்களுடைய முழுமையான ஆதரவினை தாருங்கள். இன்று நாம் எடுக்கின்ற சூளுரை தமிழருடைய உணர்வை, தமிழருடைய மானத்தை, தமிழருடைய சுயமரியாதையை, தமிழருக்கு இருக்க வேண்டிய சுய சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தளபதி என்பதை சிந்தித்து நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு ஆதரவினை தர வேண்டும். இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் சூளுரைப்போம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருங்கள், இருங்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.